நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நாட்கள் நமக்கு எப்படி இருக்கும் சார்? நீங்க எந்த பயிற்சி பத்தி சார் சொல்றீங்க? இல்ல சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, அடுத்து வரக்கூடிய மாத பலன், வருட பலன் இல்லை. எதிர்வரக்கூடிய நமது நாட்கள், இப்ப நமக்கு என்ன நடக்கிறது, என்ன வேணும், அவ்வளவுதான். அதை என்ன செஞ்சா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். நம்முடைய தலையெழுத்து மாற்ற முடியாது, ஆனால் கொஞ்சம் வேகமா மிதிச்சோம்னா வேகமா போலாம் இல்லையா? ஒரு ஏற்றத்துல ஏறுறோம், சாதாரணமா ஒரு லேண்ட்ல வர்ற மாதிரி மிதிச்சுட்டே வந்தோம்னா சைக்கிள்லயோ சைக்கிள்ல வரச்சு அதே லெவல்ல ஏற்றத்துல ஏறிட முடியுமா? முடியாது. கியரை மாத்தணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதை என்ன பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னா, இப்ப நமக்கு நடக்கக்கூடிய திசை என்ன? குரு திசை. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் திசைகள் பார்த்தோம். இப்ப குரு திசை. குரு திசையில் இருக்கக்கூடிய நமக்கு என்ன நடக்கும்? மேஷராசி அன்பர்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு குரு திசை எப்போ வரும்? கிட்டத்தட்ட ஃபேக் எண்டில் தான் சார் வரும். மேஷராசி அப்படின்னா கேது திசை ஆரம்பம் அஸ்வினி, பரணி வந்து சுக்கிர திசையில ஆரம்பம், கிருத்திகை சூரிய திசையில ஆரம்பம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை எப்போ வரும்? பதினாறு, இருபது, பதினாறு, முப்பத்தாறு, நாலு, நாற்பது, மொத்தம் ஐம்பது, ஐம்பத்தஞ்சு வயசுல குரு திசை வரலாம். ஆனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட அறுபது வயசு ஆயிடும் சார் குரு திசை வர்றதுக்கு. அப்படின்னா என்ன? குரு வந்து பதினாறு வருடம் குரு, குருவுடைய புக்தி வந்து இரண்டு வருடம் குருவுடைய புக்தி அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இரண்டு வருடம் வரலாம். சோ குரு திசை வருகிறதோ இல்லையோ குரு புக்தி வரும் சார். நம்ம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம ஜாதகத்தை பார்த்தோம்னா லக்னாதிபதி, அதாவது மேஷத்துக்கு அதிபதியான செவ்வாய் எங்க இருக்கான்? ஃபர்ஸ்ட் நல்ல இடத்துல இருக்கானா? மேஷத்துல இல்லைன்னா பரவாயில்ல, மத்த இடத்துல இருந்தான்னா எங்க இருக்கான்னு பாத்துக்கணும். சனியோடு சேராத செவ்வாய் இருக்கானா? அடுத்தது நம்முடைய இப்ப இருக்கக்கூடிய தசாநாதன், நமக்கு என்ன திசை நடக்கிறது? செவ்வாய் திசை நடக்கிறதா, ராகு திசை நடக்கிறதா, அந்த புதன் திசை நடக்கிறதா, என்ன திசை நடக்கிறது? தசாநாதன் எங்க இருக்கான்? ஒண்ணு நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பது இடங்களில் இருக்கானா, இல்ல எட்டு ஆறு பன்னெண்டு இடங்களில் இருக்கானா? இது ரெண்டாவது. மூன்றாவது இந்த குரு, குரு புக்திங்கிறதுனால குரு ஆஹ் ஐம்பது வயசுல ஐம்பத்தஞ்சு வயசுல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை. குரு எங்க இருக்கான்? நமக்கு பன்னிரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் இல்லையா? அந்த குரு எந்த இடத்துல இருக்கா? ஒரே ஒண்ணு விஷயம் சார், குரு எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதுதான். செவ்வாயை பொறுத்தவரையிலும் எந்த இதுவா இருந்தாலுமே கொஞ்சம் முன்ன பின்ன இல்லைன்னா, அதாவது நமக்கு செவ்வாய் குரு வந்து பத்தாம் வீட்டுல இருந்தா சனியனுடைய வீடு கொஞ்சம் ஒரு சின்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். எட்டு செவ்வாயினுடைய வீடு, அந்த இடத்துல கொஞ்சம் எதுவுமே குரு வந்து எப்பயுமே பிளசண்டா இருக்கக்கூடியவன். அதனால குரு பத்தி கவலையே இல்லை. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும் சார். நம்ம வாழ்க்கையில செஞ்சாதான் மேல வர முடியும். அதுவும் குரு திசை நமக்கு இருந்தது அப்படின்னா, அல்லது குரு புக்தி வர்றபோது, மற்ற திசையில குரு புக்தி வரபோது நமக்கே ஒரு பிளசன்னஸ் இருக்கும். பார்ப்பதற்கே நம்மை நாம கொஞ்சம் மேம்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு என்ன சார்னா, வீட்டுல வந்து கர்டன்ஸ் மாத்தலாமா, சேர் மாத்தலாமா, அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய சோஃபா செட்டை மாத்தலாமா, இப்படி சின்ன சின்ன சேஞ்சஸை மாத்தி நம்ம எப்படி பிளசண்டா காமிச்சிக்க முடியும். இன்னும் ட்ரெஸ் எப்படி மேன்மையா போடலாம், நம்முடைய டூ வீலரை இன்னும் எப்படி பெட்டரா மாத்திக்கலாம், ஒரு கார் இருந்ததுன்னா அந்த காரை செடன் காரோ ஒரு நல்ல காரா மாத்திக்கலாம். இதெல்லாமே நம்ம திங்க் பண்ணக்கூடிய ஒரு மேல் விஷயத்தை கொடுக்கக்கூடியவனாகத்தான் குரு திசை குரு புக்தி இருக்கும். மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கச்சே குரு அப்படிங்கிறது என்னென்ன கொடுக்கக்கூடியதுன்னா வெல்த்தை கொடுக்கக்கூடியது, எஜுகேஷனை கொடுக்கக்கூடியது, நாலேஜ் புதன், கேது இன்டென்ட், சூரியன் இன்டென்ட், அதெல்லாம் வேற. எஜுகேஷன் கொடுக்கக்கூடியது புதன். அதே மாதிரி அறிவை கொடுக்கக்கூடியவன், பிலசாபிக்கல் திங்கிங் கொடுக்கக்கூடியவன், குழந்தைகளை கொடுக்கக்கூடியவன் புத்திரக்காரகன் குரு, அது நமக்கு தெரியும். அடுத்தது சித்திகளை, அஷ்டமா சித்திகளை நமக்கு வந்து ஒரு டெரஸ்டோரியல் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியா ஒண்ணு பத்தி திங்க் பண்ணணும். இப்போ விஸ்வநாதன் ஆனந்த் மாதிரி வேற ஏதாவது ஒரு லெவல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாமே குரு புக்தியில நடக்கிறது சாத்திய நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. உபயோகப்படுத்தக்கூடியது. நம்ம கிட்ட விஷயம் இருக்கும், அதை உபயோகப்படுத்தணுமே. வீட்டுல சோஃபா செட் இருக்கும், எவ்வளவு பேர் உட்கார்றோம் சோஃபா செட்ல? உட்கார்றது இல்லை இல்லையா? வீட்டுல பல பேர் வீட்டுல பாருங்க சைக்கிள் இருக்கும். ஆனா இவன் எங்கேயோ போய் ஜிம்ல போய் சைக்கிள் ஓட்டு வருவாங்க, வீட்டுல இருக்க சைக்கிள் எடுத்துன்னு ஊர் சுத்த முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடியது இந்த குரு புத்தியில மிக மிக ஏற்ற தரக்கூடியது. தனம், ஒழுக்கத்தை தரக்கூடியது குருதான் சார். நம்ம ஒழுக்கமா இருக்கணும். அங்க எங்க போட்டாலும் தட்டிக்கிட்டு நம்மளோட ஒழுக்கத்துக்கு கொண்டு வருவது குரு குருதான். அந்த குரு புக்தியில அந்த தட்டிக்கிட்டு ஒழுக்கத்தை கொண்டு வச்சு நம்ம வந்து சுதாரிச்சுக்கணும் சார். சுதாரிச்சுக்காம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன் கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி பணம், நல்ல பண வரவு, குரு நல்லா இருந்துட்டான்னு வச்சுங்களேன், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது குரு புக்தியில நல்ல ஏற்றம் தரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு புக்தியில வீடு மனை வாகனம் வாங்குவதற்கு, அந்த குரு புக்தியில நமக்கு திருமணம் ஆவதற்கு, குழந்தைகள் பிறப்பதற்கு, இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. சின்ன சின்ன விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு வரணும் சார், அப்பதான் நல்லா நடக்கும்.
குரு எதற்கெல்லாம் காரணமானவன்னா புஷ்பராகம், வைடூரியம், கோமேதகம், இதுக்கெல்லாம் சாரணமா. அதே மாதிரி குரு தசை குரு புக்தி இருந்துன்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வேணா பாருங்க, டேய் என்னடா நீ ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் ஸ்வீட்டு பிடிக்காதுன்னு இப்போ ஏதோ ஸ்வீட் சாப்பிடுற அப்படின்னு. அந்த குரு புக்தி அந்த ஸ்வீட்டை கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு நல்ல சிந்தனை கொடுப்பதற்கு, ஸ்வீட்னஸ் கொடுப்பதற்கு, நம்முடைய நேத்திரங்கள், கண்கள், அந்த கண்களுக்கு ஒளி தரக்கூடியது. கண்கள் வந்து சந்திரனும் சூரியனும், கண்களுக்கு ஒளி தரக்கூடியது குரு. எப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போலாம். குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, குருவுக்கு இதுவானவன் லார்டு இந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. வேதங்களுக்கு நாயகன், வேதங்கள் குரு, குருவாக பார்க்கப்படக்கூடியது. ரிலிஜியஸ், அதாவது நம்முடைய ரிலிஜியஸ் அப்படின்னு சம்பந்தப்பட்டது, மத சம்பந்தப்பட்டதே குரு, குருமார்கள் அப்படின்னு சொல்றோம், குரு சம்பந்தப்பட்டது. கோல்டு, நான் முதல்லயே சொன்னேன், குளிர்ச்சி, குளிர்ச்சி அப்படின்னா சந்திரன் குளிர்ச்சிக்கு அந்த குளிர்ச்சி வரக்கூடிய தருணம் வின்டர் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அந்த சீசன், அதுக்கு வந்து ஏற்றதாக இருக்கக்கூடியது குரு. சேஃப், ரொம்ப நம்முடைய எல்டர் பிரதர் எல்டர் சிஸ்டர், நமக்கு மேலே இருக்கக்கூடிய அண்ணன் அக்கா அவர்கள். இப்ப யார் சார் இருக்கு, எல்லாமே ஒரே குழந்தையா இருக்கும், அல்லது ஒரு சிஸ்டர் ஒரு பிரதர் இப்படிதான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் அதுவே இருக்காது. சரி, இதெல்லாம் நல்ல குவாலிட்டிஸ், நல்ல பிஹேவியர், இதெல்லாம் தரக்கூடியது குரு. சரி சார், இதெல்லாம் ஓகே, இப்ப என்ன சொல்ல வரீங்க இல்லையா? இந்த குரு முக்தியின் போது நாம வந்து வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. குரு இருக்கக்கூடிய இடத்துல குரு நமக்கு தேன், கடலை, இதெல்லாம் தேனை தரக்கூடியது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம செய்வதற்கு குருவுக்கு நாம சாந்தி பண்ணணும். சார் யாகம் பண்ணணுமா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். சின்ன விஷயங்கள் செஞ்சு வந்தாலே நம்ம வாழ்க்கை மேம்பட்டு இருக்கும் சார், இல்லையா? ஒரு என்ன சொல்றோம், நீங்க வெடி வெடிக்கிற இடத்துல போய் பார்த்திருப்பீங்க. பழங்காலத்துல வெடி ஒரு பெரிய இடத்துல போட்டு சாமி புறப்பாடு அப்படின்னா வெடி வைப்பாங்க. அந்த இடத்துல இடிச்சுட்டே இருப்பாங்க. இடிச்சுட்டு அந்த ஒரு சின்ன தன்மை, அவர்கள் செய்யக்கூடிய செயல், சிறிய சிறிய மாற்றங்கள் பெரிய விளைவுகளை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் குருதான். நம்ம வாழ்க்கையில மேல வர்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை செய்யணும். கொஞ்சம் பணிவு, கொஞ்சம் ஆன்மீகவாதிகள் அரசியல்வாதிகள் ஈடுபாடு, நெருக்கம் காட்டுவது. ஏன்னா குரு நல்ல இருந்தான்னு வச்சுங்களேன், சூரியன் மாதிரியே நல்ல சக்தியை தரக்கூடியவர். அதனால ஆன்மீகவாதிகள் அர அரசியல்வாதிகளோட நெருக்கம் இருந்தா நமக்கு ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கோ, ஈஸியா ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கோ ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் குரு பயிற்சி. குருவனுடைய தாக்கம் நமக்கு அந்த குரு புக்தி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி குரு வந்து எல்லோ மஞ்சள் கலருக்கு சொந்தமானவர், பட்டாடை உடுத்துதல் அப்படின்னு. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போறோம் சார். கோயிலுக்கு போச்சு இந்த விஷயத்துல நமக்கு வந்து நம்முடைய இஷ்ட தெய்வம்னு வச்சுக்கோங்களேன், இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போச்சு துணி வாங்கி போய் கொடுக்குறோம் இல்லையா? பட்டாடைய வாங்கி போய் கொடுத்தீங்கன்னா, மஞ்சள் ஆடை வாங்கி போய் கொடுத்தோம்னா மிக மிக ஏற்றத்தை தரும். குரு புக்தி நமக்கு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு செயல் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது குரு புக்தியும் போது அந்த ஒரு இரண்டு வருஷத்துக்குள்ள எங்களுக்கு ப்ரமோஷன் வரணும், வீடு கட்டணும், இன்னொரு பிசினஸ் பண்ணணும், இதெல்லாம் மனசுல நினைச்சிருந்தோம்னா அந்த அதிபர் நல்லா இருந்தான்னா பண வரவை அதிகமாக்குவதற்கு சாத்தியக்கூறு இருந்ததுன்னா அதற்கு குரு நமக்கு உபயோகப்படக்கூடியதாக இருக்கிறதுனால அந்த குருவுக்கு நாம் செய் தட்சிணாமூர்த்தி ஓகே, அல்லது குருவாக நாம் நினைக்கக்கூடிய சுப்பிரமணியர் ஓகே, அல்லது குருவாக நாம் நினைக்கக்கூடிய எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு ஒரு மஞ்சள் பட்டாடை, பட்டாடையா இருந்தாலும் நல்லது, மஞ்சள் ஆடை வாங்கின் போய் கொடுத்து அந்த பூசாரி கிட்டையோ குருக்கள்கிட்டயோ கொடுத்து அதை அணிவிக்க சொல்லி பார்த்து மகிழ்ந்து வருதல் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு வந்து நம்ம இஷ்ட தெய்வ குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தரம் அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ற போது கட்டாய ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சந்தன அபிஷேகமோ அல்லது மஞ்சள் அபிஷேகமோ, மஞ்சப்பொடியை கரைச்சு சந்தனம், இந்த அபிஷேகம் கட்டாயம் பண்ணுங்க. மூன்றாவது, நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னு ஒரு அபிஷேகம் பண்றேன்னு வச்சுங்க. ஒரு அபிஷேகம் சில பேர் சொல்றாங்க, நீ போய் உன்னுடைய குலதெய்வத்துக்கு அல்லது முருகனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வா, அல்லது அம்பாளுக்கு செல்லியம்மனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வா, அல்லது உன்னுடைய ஐயப்பன் ஐயனாருக்கு வந்து இந்த கிழமையில போய் அபிஷேகம் பண்ணிட்டு வான்னு யாராவது சொல்றாங்கன்னா கட்டாயம் தேனை வச்சுக்கொள்ளுங்க. தேன் அபிஷேகம் மிக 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 ஏற்றது. தேன் எடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி படுக்க போகும்போது நமக்கு சின்ன சின்ன வியாதிகள் இருக்கு அப்படின்னா நம்முடைய இஷ்டதெய்வ குலதெய்வத்தை நினைச்சுக்கலாம், அல்லது நம்முடைய குருவை நினைச்சுக்கலாம். நினைச்சிட்டு ஒரு துளியோண்டு தேன் சாப்பிட்டுட்டு போய் படுங்க, நிம்மதியான தூக்கம் வரும். சில பேர் சொல்றாங்க அது வந்து இதுல பால்ல போட்டு சாப்பிடுங்க, வெந்நீர்ல போட்டு சாப்பிடுங்க. துளியோண்டு தேன் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்களேன், மிக மிக நல்லது. அதே மாதிரி இது சாதாரணமாக இருந்தால் அதுவே உங்களுக்கு வந்து ஒரு டைஜஷன், மலச்சிக்கல், இதெல்லாம் சூட்டினால ஏற்படக்கூடியது. வியாதிகள் வரும்போது அந்த வியாதிகள் வரும். ஏன்னா குரு மைனஸ்ல இருந்து செவ்வாயினால் பார்க்கப்படும் போது அல்ல சூரியனால் பார்க்கப்படும் போது ராகுவினால் சனியினால் அஃபெக்ட் ஆக போறது, இதெல்லாம் வர்ற போது உங்களுக்கு அடிவயிற்று பிரச்சனைகள், வயிற்று உபாதைகள், இந்த பிரச்சனை எல்லாம் வரச்சு நீங்க திராட்சை பழம் இருக்கு இல்லையா, காய்ந்த திராட்சை அல்லது பெரிச்சம்பழம், இதை இரவில் உணவாக எடுத்துக்கொள். ஒரு ரெண்டு அல்லது நாலு சாப்பிட்டு வாங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதெல்லாம் சாதாரணமாக குருவனுடைய புக்தியில நாம செய்யக்கூடியது. கட்டாயம் செஞ்சிருவாங்க. குரு தசை நமக்கு வரல, ஏன்னா குரு தசை எழுபது வயசுக்கு மேல வரும், ஐம்பது வயசுக்கு மேல வரும்.
அல்லது மற்ற செவ்வாய் ராகு திசைகளிலே குரு புக்தி வர்ற போது இதெல்லாம் செஞ்சுன்னு வந்தோம்னா சின்ன சின்ன விஷயங்கள் சார் நமக்கு தெரியறதே இல்லை. தெரியாம நம்ம நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணி விடுறோம், விட்டுறோம். இதெல்லாம் தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன் ரொம்ப நல்லது. அந்த அதே மாதிரி வியாழக்கிழமையில ஒரு வருஷத்துல நம்ம அதிஷ்டானம்னு சொல்லுவோம், ராகவேந்திரனுடைய அதிஷ்டானம். அந்த மாதிரி எங்க இருக்கோ அந்த அதிஷ்டானத்தை சென்று வியாழக்கிழமைகளில் நமக்கு வேணும் அப்படின்னா குருவுக்குன்னு ஒரு காயத்ரி இருக்கு. அந்த காயத்ரியை பதினோரு முறை பதினோரு வாரம் வியாழக்கிழமைகள் மார்னிங் ஆறு டு ஏழு, ஈவினிங் ஏழு டு எட்டு சொல்லிட்டு வாங்க. அந்த காயத்ரி தெரியல அப்படின்னா சுப்பிரமணியருடைய காயத்ரி அல்லது தட்சிணாமூர்த்தியினுடைய காயத்ரி அல்லது நரசிம்மருடைய காயத்ரி, இரண்டு லைன் தானே காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது, இரண்டு லைன் தான். இதை சொல்லிட்டு வரலாம். அல்லது இது எதுவுமே இல்லை சார், கந்த சஷ்டி கவச்சம் எனக்கு பிடிச்சது, அம்பாள் மேல இருக்கக்கூடியது ஒரு கவச்சம், அல்லது சிவன் மேல இருக்கக்கூடிய கவச்சம். நமக்கு பிடித்த இஷ்டதெய்வ குலதெய்வத்தை வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு, சின்ன விஷயம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பாராயணம் செஞ்சு வந்தோம்னா அந்த குரு புக்தி என்பது பலவிதமான மேன்மைகளை கொடுக்கக்கூடும். நீங்க வேணா செஞ்சுட்டு வாங்க. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை செஞ்சு விட்டு கமெண்ட்ல போடுங்க. ஒரு ஒன் இயர் கழிச்சு பாருங்க எவ்வளவு ஏற்றம் இருக்கு. மேஷராசிக்கார நமக்கு வாழ்க்கையில ஏற்றம் வேணும் சார். ஏதோ சின்ன சின்ன விஷயங்களை செய்யறோம். பஞ்சர் ஆச்சுன்னா பஞ்சர் ஓட்டுறது போய் தான் ஆகணும். அப்படியே வீட்லயே வச்சுட்டு இருந்தோம்னா பஞ்சர் ஒட்டிக்குமா? ஒட்டிக்காது. அதற்குன்னு சில விஷயங்கள் நம்ம செய்யணும். நமக்கு தெரியாத விஷயங்கள் இதெல்லாம் அந்த தெரிஞ்ச இடங்களுக்கு சென்று தெரியாத விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை செஞ்சோம்னா இதனால நமக்கு பெரிய லாஸ் ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவழிக்க போறதில்லை, ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா அதிகமா செலவழிக்க போறோம், அவ்வளவுதான். இதை செய்து வந்தோமையானால் நமது வாழ்க்கை மேன்மையாக இருக்கும். வேறொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.